ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தாம் மாதம் ரெண்டாம் தேதிக்கு உண்டான காய்கறி மொத்த விலை பட்டியல், நுவரெலியா நுவரெலியா சார்ந்த காய்கறி மொத்த விலை பட்டியலை ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு வரோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்னென்ன காய்கறி என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சொல்லிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுற நேரம் ஒரு இருபது முப்பது சப்ஸ்கிரைபர் எப்படியுமே நம்ம சொந்தக்காரவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கு பண்ணிடுவாங்க அப்படின்றது தெரியும். ஒரு முப்பது பேரை தாண்டி ஒவ்வொருத்தரும் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது உண்மையிலேயே இந்த சேனல் தேவை, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்றவங்க தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இன்றைக்கி நூற்றி ஒரு சப்ஸ்கிரைபரை நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். நூற்றி ஒரு சப்ஸ்கிரைபர்ன்றது ஒரு சேனல் வளர்ந்துக்கிட்டு வருது அப்படின்றத ஒரு நம்ப முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கோவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா ஒரு கிலோ எண்பது ரூபா. கேரட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி முப்பது ரூபா. நேற்றோட ஒரு பத்து ரூபா கேரட் குறைஞ்சிருக்குன்னு சொன்னோம். அடுத்து லீக்ஸ் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். லீக்ஸ் பார்த்தீங்கன்னா நேற்றோட இருபது ரூபா கூடியிருக்குன்னு சொன்னோம். நேற்று தொண்ணூறுவாயில இருந்தது, இன்றைக்கி நூற்றி பத்து ரூபாயில இருந்திருக்கு லீக்ஸ். ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் க கிலோ ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்குது. அது பீட்ரூட் கிலோ எழுபது ரூபா. கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அது எண்பது ரூபாயில நிற்கிறத பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நூற்றி தொண்ணூறுரூவா. சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருநூறுவாயில இருக்குது. நூக்கோல் வளமையான விலை தான் ஃப்ரெண்ட்ஸ். நூக்கோல் தொண்ணூறுவாயில இருக்குது. அதே நேரத்தில் குடைமிளகாயில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் ஆயிரத்தி எட்நூறுவாயும், மஞ்சள் ஆயிரத்தி ஐநூறுரூவா, பச்சை பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபாயில இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம் பாசில். பாசில் இப்போ வளமையான விலையில இருக்குன்னு சொல்லணும். பாசில் கிலோ அறநூறுவாயில இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா friends Chinese guava. Chinese guava kilo இருநூறுவா. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுவாயில இருக்குது. சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூறுரூவா. கொத்தமல்லி கொத்தமல்லி கொலை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூறுரூவா. எந்த விலை மாற்றமே இல்லைன்னு சொன்னோம். ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவா. சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சலாது ஒரு கிலோ எண்பது ரூபா இருக்குது. சிவப்பு சலாது அது விலை மாற்றம் இல்லைன்னு சொன்னோம். சிவப்பு சலாது முந்நூறுரூவாயிலே இருக்குது நீண்ட நாளாகவே. புதினா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ முந்நூறுரூவா. பாஸ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூறுரூவாயிலையும், அடுத்து ரூபா பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவாயிலையும், ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா கிலோ ஆயிரம் ரூபாயும் இருக்குது. அடுத்து பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரொக்கோலி. ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூறுரூவா ஒரு கிலோ ப்ரொக்கோலி போகுது. அதே நேரத்தில் கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஐநூற்றி ஐம்பது ரூபா போய்க்கிட்டு இருக்கா பார்க்கலாம். சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஏழ்நூறுவாயிலையும், அதே நேரத்தில் பச்சை பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலையும் இருக்குது. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி ஐம்பது ரூபாயா இருக்குது. சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பச்சை சுக்குனி கிலோ முந்நூறுவாயிலையும், மஞ்சள் சுக்குனி பார்த்தீங்கன்னா கிலோ இருநூறுவாயில இருக்கிறத பார்க்கலாம். அதே நேரத்தில் நீட்ட ராபு நீட்ட ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூறுரூவாயிலேயே நிற்கிது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ கிலோ முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் கறி மிளகாய், அதாவது கறி கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நானூற்றி ஐம்பது ரூபாயா இருக்குது. இது பயம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.